நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம், நாடார் டுடேல இருந்து பாலமுருகன். நாடார் டுடே சார்பா நிறைய விஷயங்கள், நம்ம சமுதாய விஷயங்கள், சமுதாய வரலாற்று பதிவுகளை தொடர்ந்து நாடார் டுடேல நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். அதன் அடிப்படையில இன்றைக்கு நெல்லை நாடார் சங்கத்தை பத்தின சில தகவல்களை பதிவு பண்ண இருக்கிறோம். ஏன்னா நெல்லை நாடார் சங்கம்ங்கிறது வந்து தமிழகத்துல தலைநகரத்துல வந்து மிகவும் பழமையான ஒரு சங்கம். நாடார்களுக்கு அன்றைய தொழில் செய்ய வந்த நாடார்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக உருவாகி உருவாக்கப்பட்ட ஒரு சங்கம் இது. இந்த சங்கம் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சரி செஞ்சிருக்காங்க. நாடார்களோட அந்த தொழில் நிமித்தமான விஷயங்களுக்கு வந்து அந்த தொழில் பாதுகாப்பை உருவாக்கி கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கு வந்து வணிகர் சங்கம்லாம் இல்லை. வணிகர் சங்கம் இல்லாத இருக்கிற சமயத்திலேயே இந்த நெல்லை நாடார் சங்கம் தான் வந்து ஒரு அரணாக இருந்து தென்னகத்துல இருந்து ம நம்முடைய தலைநகருக்கு வந்த அனைத்து வணிகர்களுக்கும் வந்து ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய தொழில் நிறுவனங்களும் தொழில் அதிபர்களும் உருவாக காரணம் இந்த நெல்லை நாடார் சங்கம் என்றால் அது வந்து மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு சங்கம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில இப்ப வந்து சிக்கி இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். தொடர்ந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவிலையும் பல வழிகள்லையும் வந்து இந்த நெல்லை நாடார் சங்கத்தை பத்தின நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த விஷயங்கள் சம்பந்தமாக இன்றைக்கு வந்து நெல்லை நாடார் சங்கத்தோட தலைவர் அவர்களை வந்து நம்ம சந்திக்க இருக்கிறோம். இந்த சங்கம் பாரம்பரியமிக்க சங்கத்தில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனை அங்க நடக்குது, அதை பத்தின தகவலாம் பார்க்கின்றோம். இதற்கு முன்னாடி இருந்த தலைவர் மற்றும் அதை அந்த குழுவை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்துட்டு இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மீட்டிங்லாம் போட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து சில கருத்துக்கள்லாம் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தலைவர் அவர்கிட்ட கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ நெல்லை நாடார் சங்கங்கிறது வந்து ஒரு பாரம்பரியமிக்க ஒரு சங்கம். அந்த சங்கத்துக்கு வந்து இப்போ நீங்க தலைவர் வந்திருக்கீங்க இல்லையா? அந்த பீரியட்ல வந்து நீங்க தலைவர் வந்திருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க தலைவரா வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த சங்கத்துல வருது. எதனால முதல்ல அதை பத்தி சொல்லுங்க. அதாவது நம்ம சங்கங்கிறது வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் உறுப்பினர்கள் கூடிய ஒரு சங்கம் இது. இந்த சங்கத்துல நீங்க பதவியேற்ற நாள் முதல் தொடர்ந்து ஏதாட்டும் ஒரு பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்கு. சோசியல் மீடியாவிலையும் பதிவு பண்ணி, சோசியல் மீடியாங்கிறது வந்து வெறும் நாடார்கள் மட்டும் பாக்குறது இல்ல, ஒட்டுமொத்த உலகமும் பார்க்கக்கூடியது. எல்லாரும் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் மதத்தை சேர்ந்தவங்களும் இந்த சோசியல் மீடியாவில இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பார்க்கிறோம். அப்போ இந்த நாடார் சமுதாயம், நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அடையாளமாக இருந்தது வந்து நெல்லை நாடார் சங்கம். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க சங்கத்துல இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பிரச்சனைக்குரிய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டே வராங்க. முதல்ல என்ன நடக்குது இந்த சங்கத்துக்குள்ள, அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
வணக்கம். நான் நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கத்தின் தலைவர் ஆனந்தராஜ். இப்போ நமது ஆசிரியர் நாடார் டுடே பாலமுருகன் அவர்கிட்ட சில விளக்கங்கள் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். இவங்க எடுத்த உடனே, நீங்க வந்த உடனே தான் பிரச்சனைகள்லாம் தலை தூக்குது, பல்வேறு புகார்கள் வருது அப்படி சொல்றாங்க.
நான் சொல்லல, நிறைய அதாவது சோசியல் மீடியாவில பதிவு வருது, அந்த பதிவு எடுத்து தான் சொல்றேன்.
ஆ, நீங்க சொல்லல, வருது வருது. அந்த பதிவு என்னன்னா, இப்ப இருக்கிற நிர்வாகிகளை பத்தி இல்லை. அவங்க கடந்த காலத்துல போன பீரியட்ல அது பதிமூணு கோடி ஊழல்னு ஒண்ணு சொல்லி ஊரெல்லாம் பரப்புனதை திரும்ப திரும்ப இப்பவும் நாங்க பண்ற மாதிரி அதையே தான் சொல்றாங்களே தவிர இப்ப எங்க மேல ஒரு சின்ன தவறு கூட சொல்லலை, சொல்ல முடியாது. என்ன ஒரு சில பேரை நீக்கி இருக்கன்னா அது நாங்க நீக்கல. எல்லா நாற்பத்தோரு கமிட்டி மெம்பர் உட்கார்ந்து சில குற்றச்சாட்டுகள் அவங்க பேர்ல இருக்கு, அதை எல்லாரும் நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒழுங்கு நடவடிக்கை குழு அந்த வேலையை பார்த்தாங்களே தவிர யார் மீதும் நாங்க காழ்ப்புணர்ச்சி பண்ணது கிடையாது. அதான் உண்மை. ஒன்று, முதல்ல அந்த பதிமூணு கோடி மேட்டரை வந்துடுறேன். ஏன்னா அதை இப்போ கூட இந்த இந்த நோட்டை எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் காட்டிட்டு வராங்க. இந்த நோ எல்லாம் இப்போ பெரம்பூர்ல கொண்டு போய் இது பாருங்க பதிமூணு கோடி ஊழல் அப்படி இப்படி இதே தான் ஆலந்தூர் சங்கத்திலையும் நடக்குது. இன்னைக்கு அங்க வண்ணார்பேட்டையில ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, இதைத்தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பாதி பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்றேன். இந்த பதிமூணு கோடி ஊழல்ன்றது இந்த புக்கில் இருக்கு, நான் சொல்லலை, இவங்க கொடுத்த புக்கில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுக்காண்ட நிதியாண்டுன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த பன்னெண்டு மாசம்தான், பன்னெண்டு மாச கணக்கு, வரவு செலவு கணக்கு, மொத்தமே வரவு கிட்டத்தட்ட பதினாறு கோடி வைங்களேன். அதுல பதிமூணு கோடி ஊழல்னு சொல்லி ஒரு பொய்யான அறிக்கையை கொண்டு போய் தயாரிச்சு கொண்டு போய் ஊரெல்லாம் பரப்பி, இதே மாதிரி சோசியல் மீடியா தான் அப்போ சோசியல் மீடியாலெல்லாம் சொல்லி திடீர்னு இன்கம் டேக்ஸுக்கு இவங்களே போய் அனுப்பிச்சு கொடுத்து இந்த மாதிரி பெரிய ஊழல் நடக்குது இதில் சொன்ன உடனே வருமான வரித்துறை சங்கத்துக்கு மேலே ஒரு நாலு கோடி ரூபாய், அதுக்கு பதிமூணு கோடிக்கு அதுக்கு டேக்ஸ் போட்டுட்டாங்க. டேக்ஸ் போட்டு நாலு கோடி ரூபாய் கட்டணும்னு சொன்ன உடனே இது வந்து நம்ம ஏற்கனவே முடிச்சாச்சு. அந்த வரவு செலவு கணக்கில் இன்கம் டேக்ஸ்ல போய் அந்த கணக்கெல்லாம் காமிச்சு முடிஞ்சதை இவங்க பெரிய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச கணக்கு அந்த ஒரு வருஷத்து கணக்கு பன்னெண்டு மாச கணக்குல பதிமூணு கோடி நீ போட்டானுங்க. இது சங்கத்துக்கு நாலு கோடி அபராதம் போட்டாங்க. என்னடா நாலு கோடி திடீர் அப்புறமா தான் தெரிஞ்சது, ஐயோ ஐயோ தப்பு பண்ணிட்டோமே என்னடா பண்றதுன்னு ஒரு அட்வான்ஸ் அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கட்டுவாங்க இல்லையா, அந்த டுவெண்ட்டி பர்சன்ட்டை இன்கம் டேக்ஸில் கட்டிட்டு அது ஒரு கேஸ் ஒன்று போட்டாங்க.
இது நாங்கள் ரெண்டு கேஸ், ஒன்று போலீஸில் ஒரு புகார் கொடுத்தாங்க, அது இன்னும் எஃப்ஐஆர் லெவலில் தான் இருக்குது. புகார் கொடுத்தா போ நம்ம கூட யார் கூட போய் ஒரு நூறு கோடி ரூபாய் என்னை ஏமாத்திட்டாருன்னு ஒருத்தர் பேரில் கொடுக்கலாம், அண்ணன் பேரில் கூட கொண்டு கொடுத்துடலாம். ஏதாவது எவிடன்ஸை கொண்டு கொடுக்கணுமே.
இல்ல நீங்களும் அதே மாதிரி ஒரு கேஸ் போட்டீங்களே, நீங்களும் ஐநூறு கோடியை வந்து ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேஸை போட்டீங்க, திருப்பி நீங்க வாபஸ் வாங்குனீங்களே,
இல்லை அது அது உண்மைதான், உண்மைதான். அதாவது அதாவது இது தப்பு கிடையாது.
அதுவும் தப்பு தானே?
ட்ரஸ்ட்டு ட்ரஸ்ட்டுன்னு யாருக்கும் தெரியாம நானும் அப்போ கமிட்டியில தான் இருக்கிறேன். இவங்களா கூடி போய் போய் இவங்களா கூடி போய் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டாங்க.
இல்ல இப்ப நீங்க தொடர்ந்து வந்து நீங்க வந்து இன்னைக்கு நேத்து இல்ல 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 ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
நான் சொல்லிக்கிறேன்,
இன்னைக்கு நேத்து வந்து நீங்க இந்த சங்கத்துக்குள்ள இல்ல, நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமா எஸ் ஆர் அண்ணாச்சி காலத்துல இருந்து இந்த சங்கத்துக்குள்ள இருக்கீங்க.
ஆமா இருக்க
துணைத் தலைவராக பதவி வச்சிருக்கீங்க, துணை செயலாளர் அந்த மாதிரி செயலாளர் துணை செயலாளர் அந்த மாதிரி பதவிகள்லாம் வச்சு எப்ப நீங்க கமிட்டி உறுப்பினரா எப்போதுமே இங்க உள்ள இருக்கீங்கோ. அப்ப இந்த கமிட்டி கூட்டம் கூட்டி தான் எல்லா விஷயமும் பண்றாங்க. அப்ப இந்த இந்த கேள்வி நீங்க அன்னைக்கு எழுப்பிக்கலாம்ல. ம்
கிடையாது, கேளுங்க, சொல்றது கேளுங்க. அதாவது இந்த சம்பவத்தை நாங்க பண்ண போறோம், இந்த மாதிரி ட்ரஸ்ட் ஆக்க போறோன்றதெல்லாம் எனக்கு கூட விட்டுருங்க. பொதுவான ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கேளுங்க, யாருக்குன்னா கேட்டு பாருங்க, தெரியும். இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. கொண்டு போய் டப்பான்னு பார்த்தா அதுக்கப்புறமா தான் வெளியே வருது. அதுக்காக அப்புறமா கம்ப்ளைண்ட் பண்ணது உண்மைதான்.
ஏங்க அதாவது சொல்லுங்க.
இது நான் சொல்றேன், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு இவங்களும் வாபஸ் வாங்கிட்டாங்க, அந்த ட்ரஸ்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால சரி அது முடிஞ்சு போச்சுனாக்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டேன். அதுதான் உண்மை. ட்ரஸ்ட்டு கேன்சல் பண்ணியாச்சு, வாங்கியாச்சு, அது முடிஞ்சு போச்சு, அதை விடுங்க. இந்த பதினோ பதிமூணு ஃபர்ஸ்ட் பதினெட்டு கோடின்னு ஒருத்தர் போய் புகார் கொடுக்குறாரு இதே நிர்வாகத்து பேர்ல. அவங்களும் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. என்ன எப்ப நீ வெறும் பேப்பர்ல எழுதி கொடுத்து ஏதாவது ரெக்கார்டை கொண்டு வைப்பான்னு அவரையும் அனுப்பிச்சிட்டாங்க. இதையும் பதிமூணு கோடி ரூபாய் நீ சொல்லி ஒரு கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஆ ஊழல் அப்படி இப்படின்னு ஒரு பேப்பர்லேயும் இதுலேயே மாறி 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 கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க தவிர ஒரு பேப்பரை கொண்டு போய் இது வரைக்கும் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்கல. இந்த இந்த இதெல்லாம் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே, இந்த இதே மாதிரி எதையாவது கொண்டு போய் அங்கே கொடுத்தாதான் போலீஸ்காரங்க பார்த்துட்டு எதையாவது அடுத்த லெவல் போவாங்க, சார்ஜ் ஷீட் போடுவாங்க, கோர்ட்டுக்கு அனுப்புவாங்க.
இல்ல இந்த
எதுவுமே இல்லை. அது அப்படியே கம்ப்ளைண்ட் என்னைக்கு கொடுத்தாங்களோ அவனு மூணு பேர் போலீஸும் என்ன பண்ணான், கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னு மேலே வாட்டி பார்த்துட்டு அப்போ செக்கில் கைது போட்டது யாரு, மூணு பேரா, மூணு பேரில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அது அப்படியே இருக்கு. சரியான ஆதாரத்தை இல்லை, இருந்தால் தான் கொடுக்கலாமே. அதே போல தான் இன்னொரு கேஸும் போட்டாங்க. ஒரு பதிமூணு லட்சம் ரூபாய் அது டுவெண்ட்டி பர்சன்ட் கோர்ட்டில் கட்டி ஒரு கேஸை போட்டாங்க. அதை வாதாடுறது யாருன்னா ஒரு அட்வொகேட் ராஜா, நம்ம உறுப்பினர் தான் அவங்கெல்லாம். நம்ம பழைய சித்தாண்டி நாடார்னு நம் முன்னாள் பொருளாளர் நினைக்கிறேன், அவங்க பேரன் அவர் கோபால் நாடார் பையன். அவங்க தான் நல்ல அட்வொகேட்டு. நம்ம எங்கள் பீரியட் இப்போ வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாங்கள் வந்த உடனே ஒரு ஆறு மாதம் கழித்து தான் கூப்பிட்டாங்க. அண்ணாச்சி உங்களை பார்க்கணும் என்ன அப்படின்னு கூப்பிட்டாங்க. நீங்கள் யாருன்னா இந்த மாதிரி அட்வொகேட்டு. சரி போய் எங்கே சார் இருக்கீங்கன்னா நான் கோர்ட்டுக்கு வருவேன், இல்லை எங்கே வரணுன்னாங்க. நாங்கள் நானே போகிறேன்னு கோர்ட்டுக்கு போனேன். அண்ணாச்சி இந்த மாதிரி வாய்தா தான் நினச்சி வாங்குறேன், பல வருஷமாக வாய்தா வாய்தா தான் வாங்கிட்டு இருக்கேன், ஒரு பேப்பர் இல்லை, அசிங்கமாக இருக்குது ஜட்ஜிக்கிட்ட, ஏதாவது பேப்பர் கொடுங்க, ரெக்கார்டு கொடுங்க அப்படின்னாரு.
இவங்க நான் சொன்னேன், சார் ஏதோ ஒரு புக்கு மாதிரி அடித்து கொடுத்தாங்கல்ல சார் ஊரெல்லாம், அது உங்களுக்கு கொடுத்துருப்பாங்களே அப்படின்னு. அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டை நல்ல ஆடிட்டர்கிட்ட ஒரு போட்டு வாங்கின்னு வாங்க போடலான்னு சொன்னேன். அதுக்கப்புறமாவும் ஒரு பேப்பர் எங்களுக்கு தரலை. இது அதனால இதை நான் வாய்தா தான் வாங்கிட்டு இருக்கேன், இதுக்கு மேலே என்னால் வாய்தா வாங்க முடியாது, நான் போயிடுறேன்ட்டு அந்த இவங்க போட்ட அட்வொகேட்டு போயிட்டார். இது அப்படிதான் நிற்கிது இப்போ என்ன. அதனால அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் புரிஞ்சுது, இவங்க ஒரு ஆடிட்டர் அப்பவே போட்டிருக்காங்க. இவர் கேட்ட உடனே, அவர் ராஜா கேட்ட உடனே ஒரு ஆடிட்டர் போட்டு, தாமோதரன் அமிஞ்சிக்கரையில் ஒரு நாடாரு, ஒரு பெரிய ஆடிட்டர் தான். அவரும் பார்த்துட்டு ஃபுல்லாக தரவை செக் பண்ணிட்டு எல்லாம் சரியாக இருக்குது, ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்கு பிறகு பில்லு இல்லை, மற்றபடி இதுக்கு மேலே இது மேலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களே அவரை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை சார் நாங்கள் சொல்லிட்டோம், கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், ஏதாவது ஒரு பதிமூணு கோடிக்கு ரெடி பண்ணி கொடுங்களா இவங்க கேட்டிருக்காங்க. உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாதுங்க, போயிட்டு வாங்கன்னே அனுப்பிச்சிட்டார். அந்த ரெக்கார்டு நாங்கள் வாங்கி வச்சிருக்கிறோம், எங்கிட்ட கையில் இருக்குது இப்போ. அப்படி ஒரு பொய்யான இந்த மாதிரி ஒரு ஆய்வு கமிட்டின்னு போட்டு அது ஊரெல்லாம் பரப்பி விக்ரமராஜா ஊழல் பண்ணார்னு மட்டும் அவரை மட்டும் சொல்லி அவரை சங்கத்திலேருந்து எடுத்து அவரோட ஒரு நாலு பேரை நீக்கிட்டாங்க. இதனால சங்கத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வந்துடும் ஒரு கோடி ரூபாயாவது லாஸ் வந்திருக்கும் வக்கீல். ஏன்னா இவர் பழைய முன்னாள் தலைவர் பத்மநாபன் அவர் இதுக்காக ஸ்பெஷல் அட்வொகேட்டாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு ஒரு அட்வொகேட்டுக்கு. பழைய மாரித்தங்க பொருளாளர் அவருக்கு தனியாக ஒரு அட்வொகேட்டு, அவருக்கு ஒரு அஞ்சு லட்சம். இப்படி சங்கத்து பணத்தை வாரி வாரி விட்டு ஆளாக்கிட்டாங்க. மொத்தத்தில் கேஸு எந்த டெவலப்புமே இல்லை, கோர்ட்டில் இருக்குது, அவ்வளோதான். இதுதான் நிலவரம். அந்த இது இப்படி சங்கத்தை தொட்ட பாழாகி போ இல்லாமல் இப்போ அதைத்தான் சொல்கிறாங்களே தவிர நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் பேரில் எந்த புகாரும் சொல்ல முடியாது. நாங்கள் வந்து ஒரு நாள் கூட வேஸ்ட் இல்லாமல் சங்கத்தை
சார், உங்க பேர்ல புகார் சொல்ல முடியாது, உங்க பேர்ல தானே புகாரா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக் எடுத்துக்கிங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரி பதிவுகள் தான் வந்துகிட்டே இருக்கு.
இதைத்தான் சொல்லுவாங்க. ஆ இதைத்தான் சொல்லுவாங்க. ஆ
இப்போ நீங்க சொல்றீங்க, அதாவது அந்த பதிமூணு கோடி ரூபா ஊழல்னு ஒரு குற்றச்சாட்டு விக்ரமராஜா மேல.
ஆமாம்.
அதே காலகட்டத்தில் இந்த டிராப்ட் சொல்லுன்றீங்க, அது இந்த ட்ரஸ்ட் தயார் பண்ணதுல அந்த டிராப்ட் தயார் பண்ணதே விக்ரமராஜான்னு தான் சொல்லப்படுது.
ஏங்க
அவர் காலகட்டத்துல தான் அவர் இருக்கும் போது அந்த டிராப்ட் ரெடி பண்ணிருக்காங்க.
ஏங்க அவர் ஸ்கூல் செக்ரட்டரிக்கு நீங்க என்னங்க ஸ்கூல் செக்ரட்டரி போய் இவர் டிராஃப்ட், அப்ப நிர்வாக செயலாளர் யாரு, தலைவர் யாரு, பொருளாளர் யாரு?
ஒரு குழுமமா தானே இதை ரெடி பண்ணிருக்காங்க. அப்ப பன்னெண்டு பேர் ஒரு இதுல போட்டு விக்ரமராஜா பேரும் அதுல இருக்க, இல்ல விக்ரமராஜா பேரும் அதுல இருக்க அந்த டிராப்ட்ல
நீங்க அதை அவர் நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன் டிராப்ட்னா நாற்பத்தோரு கமிட்டி தான் இருக்குது.
ஆஹ் இருக்குல்ல.
யாருக்கும் தெரியும்? இப்ப எனக்கே தெரியாதுங்க, எனக்கே தெரியாது.
அது எப்படிங்க தெரியாம இருக்கும்? நாற்பத்தோரு கமிட்டி உறுப்பினரோட பர்மிஷன் இல்லாம ஒரு அஜெண்டா வந்து எப்படி பாஸ் பண்ண முடியும்?
நீங்க இத இத அப்ப யாரு கமிட்டியில இருந்தாங்கன்னா நான் சொல்றேன், அவங்கள போய் கேளுங்க, சொல்லுவாங்க.
ஓ, சங்கத்துல வந்து
யாருக்குமே தெரியாது.
யார் சொல்லுங்க, அவங்க யார் யாரா சொல்லுங்கன்னா எல்லாத்தையும் நம்ம கேட்போம்.
நிர்வாகம் ஒரு இவன் குறிப்பிட்ட ஒரு நாலு பேர் பேர் மட்டும் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்போ இப்ப நடக்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா இது உங்க உங்க வீட்டு பிரச்சனையை வந்து நீங்க பேசுறது வந்து வேற. இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை. நாடார் சமுதாயங்கிறது வந்து ஒரு வலிமையான ஒரு சமுதாயம்.
இன்னைக்கு வந்து இன்னைக்கு சொல்ல போன இன்னைக்கு சென்னையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னையோட அடையாளம்னு சொல்ல போனா நெல்லை நாடார் சங்கம் தான். அப்படி ஒரு பாரம்பரியமிக்கமான சங்கத்துல இன்னைக்கு நிர்வாகிகள் நீங்க எல்லாருமே வந்து சண்டை போடுறது வந்து ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் தலைகுனிவு இல்லையா?
நாங்க
இப்போ அத வந்து எப்படி சரியான ஒரு ஒரு முடிவு வேணும் இல்லையா? மாறி மாறி ஒரு ஒரு வேற ஒரு மாத்தி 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 சொல்லிட்டு இருக்கீங்க, மாத்தி மாத்தி நீக்கிறீங்க. இப்ப நீங்க மூணு பேரை நீக்கிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நீக்கிருக்காங்கன்றீங்க. அவங்க இன்னொரு ஒண்ணு சொல்றாங்க. இப்போ கூட்டம் அன்னைக்கு வந்து ஒரு அதாவது தலைவர், பொருளாளர், ஒரு நிர்வாக செயலாளர், அந்த பில்டிங் நிர்வாக செயலாளர் மூணு பேரை வந்து நீக்கி இருக்கிறதாக நீங்க நோட்டீஸ் போட்டு நீக்கிருக்கீங்க.
ம்
அந்த நூறு அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேர் அந்த கூட்டத்துல கலந்துருக்காங்கன்னு சொல்றாங்க.
எந்த கூட்டத்துல?
அன்னைக்கு ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துக்கு நிர்வாக செயலாளர் சந்திரசேகர பாண்டியன் தான் வந்து நிர்வாக செயலாளர். அப்போ நிர்வாக செயலாளர் எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்த மாதிரி அவரும் ஒரு செயலாளர். பதிமூணு பேர் வரம்போ இவருக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. இவர் அன்னைக்கு வரல.
ம்
இவர் வராததுனால அன்னைக்கு எல்லாம் பதிமூணு பேர் இருந்து தலைவர் பதிமூணு பேர் முன்னிலையில தான் ஒரு இது அந்த அந்த டிராயர்ல அது சாவி அவர் எடுத்துட்டு போயிட்டாரு.
ம்
அப்போ பதிமூணு பேர் அங்க வந்திருக்காங்க. யாருக்கும் நீங்க வந்து சம்பளம் கொடுக்கல. உங்க சங்கத்துல இருந்து யாருக்கும் சம்பளம் கொடுக்குறீங்களா என்ன? எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போட்டு தானே. இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் இல்ல இல்ல என்கிட்ட கேட்ட கேள்விக்கு நான் சொல்றேன்.
இருங்க சரி இருங்க, இதே தான் இருங்க, நான் சொல்லிடுறேன்.
என்கிட்ட எல்லாரும் வந்து பதிவு பண்ணிருக்காங்க. நாங்க யாருமே வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு வரல. இது வந்து ஒரு சர்வீஸுக்கு தான் நாங்க வேலைக்கு வரோம். பதிமூணு பேர் நாங்க அன்னைக்கு வந்திருக்கோம். அன்னைக்கு சந்திரசேகர பாண்டியன் வரல, மனப்பூர்வமா அவர் வந்து வரல, வரேன்னு சொல்லிட்டு வரேன் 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 வரேன்னு சொல்லிட்டு அவர் வரல. வேற வழி இல்ல. அன்னைக்கு வந்து ஒரு சின்ன டிரா தான், அது வந்து ஒரு சின்ன டிரா தான். அந்த பூட்டை அந்த தான் வந்து பிடிச்சி இழுத்தாலே வந்துடும். அதை அது எப்படிதான் வந்து அன்னைக்கு வந்து அந்த மினிட் புக் வந்து அன்னைக்கு அந்த அந்த கூட்டத்தை பத்தி நாங்க அதுல எழுதி பதிவு பண்ணிருக்கோங்கிறத வந்து அவங்க பதிவு பண்றாங்க. அப்போ அன்னைக்கு ஒண்ணு இவர் நான் வர முடியாதுன்னு சொல்லி அன்னைக்கு சொல்லியிருக்கணும் இல்லையா? அந்த பதிமூணு பேர் அல்ல ஒரு அதாவது இருங்க சார், இல்ல இல்ல நான் மேட்டர் சொல்லிடுறேன்.
என பதில் சொல்ல விடுங்க, கேள்விதான் வந்துருச்சு, விடுங்க.
அதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு கூட்டம் போடுறீங்கன்னா தலைவர் தலைமையில, இப்ப உங்க தலைமையில சொல்றோம், தலைவர் தலைமையில ஒரு கூட்டம் போடுறதா இருந்தா எல்லா உறுப்பு கமிட்டி உறுப்பு நாற்பது பேரை கூப்பிடுறோம்.
புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது. அதாவது
நாற்பது பேர்ல பதிமூணு பேர் தான் அன்னைக்கு வந்திருக்காங்க. அதுல மெயினா வர வேண்டியது வந்து செயலாளர் வரணும். செயலாளர் வாரேன் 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 வாரேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் நேரம் வரைக்கும் வரட்டாக்கி அப்போ அந்த என்ன முடிவு எடுப்பீங்க நீங்க?
அதாவது செயலாளர் சாவி அவர்கிட்ட தான் இருக்கும்.
ம் ம் சாவரி அவர்கிட்ட இல்லையே, ஒரு நாளும் அந்த பழக்கம் இல்லையா? அதையும் நான் விசாரிச்சுட்டேன் சார். ஒரு நாளும் இருங்க சார், நான் நானும் இல்ல இல்ல நான் நான் விசாரிச்சதை சொல்றேன்.
இருங்க, நீங்களே சொல்லிட்டா அப்ப எனக்கு எதுக்கு?
நானே நேர நேரடியா போய் நான் விசாரிச்ச கதையை சொல்றேன்.
இருங்க சார், இல்ல ரூல் அது சொல்றேன் இருங்க.
நான் சொல்லுங்க.
அது நிர்வாக செயலாளர்னா பொறுப்பு, எது நடந்தாலும் அவரு தான்.
ம்
அதனால சாவி அவர்கிட்ட தான் இருக்கும். என்ன இருக்கணும் இருக்கணும் இருக்கும் இருந்திருக்கும்.
ம் ம் ஆனா நம்ம சங்கத்துல அது வழக்கம் இல்ல. இவரு அதான் அங்க இருந்த நிர்வாகிகள்ட்ட, அதாவது அங்க இருக்கிற குமாஸ்தா கையில தான் இருக்கும்.
இவனுங்க அதே
யாரு அங்க ரெண்டு பேரும் இருக்காங்களா, டேவிட் மற்றும் அவர் பேர் என்ன, கோபால்.
கோபால் கோபால்
அவங்க ரெண்டு பேரும் கையில, அவர் ரெண்டு பேர்கிட்ட யார்ட்டாட்டும் ஒரு ஆள் தான் அந்த சாவி இருக்கும்.
இருங்க சரி. ஏங்க நீங்களே பதில நீங்களே கேள்வியா?
அன்னைக்கு மட்டும் இல்ல சார், இது நான் என்ன சொல்றேன்னா ஏன் அன்னைக்கு மட்டும் எடுத்துட்டு போனாரு
அன்னைக்கு மட்டும் எடுத்துட்டு போகலங்க, ஏதாவது இருக்கலாம், ஏதாவது வேற வேலையை எடுத்துருக்கலாம், வச்சிருக்கலாம்.
சார்?
இவங்க ஏன் உடைக்கணும்னு தான் கேக்குறேன்.
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா இல்ல அது இல்ல இல்ல அதான் சொல்றேன், அது ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்களா, எனக்கு எங்களை யாரும் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்கல, நாங்க சர்வீஸ் பண்ண தான் வந்திருக்கிறோம்.
ஒரு நாளைக்கு வச்சுக்கிறது ஏன் உடைக்கணும்?
ஒரு ஆளுக்கு அவருக்கு வேலை செய்ய முடியிட்டா அவரு போண்டி தானே, அவரு எங்களை பண்றாருன்னு கேக்குறாரு.
இப்போ அதாவது அத
இப்போ நான் என்ன அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நாங்க பதிமூணு பேர் வந்திருக்கிறோம், இவரு ஒரு செயலாளர், இவரு வரல, வர முடியலன்னு ஒண்ணு எனக்கு வர முடியலன்னு சொல்லிடணும். இல்லைனாக்கி நான் இங்க இருக்கிறேன், நான் வந்து சாவி வாங்கிட்டு இவர் சாவி மறந்து கூட எடுத்துட்டு போட்டான்னு வச்சுக்கலாம். அப்ப என்ன பண்ணோம், சாவியை உருளை கொண்டு கொடுத்துருக்கோம், யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்பிச்சிருக்கணும். ஏன் கொடுத்து அனுப்பல?
விடுங்க, இதே தானே இருங்க, என்ன பேச விடுங்க, முடிஞ்சு போச்சுங்க.
அப்போ இல்ல இல்ல சார், இத என்ன சொல்றாங்கன்னா
இப்ப நீங்களே கேள்வி பதில் எல்லாம் நீங்க என்ன எப்படி பேச?
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது நிர்வாக செயலாளர் வரல அப்படின்னா தள்ளி வச்சிடலாம்.
ம் ம் ம்
எல்லாருமே இப்போ நாற்பத்தோரு மெம்பருக்கு யாருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க?
ம் எல்லாம் சர்வீஸ் தானே பண்றீங்க.
எல்லாம் அவங்க செலவு, அவங்க தொழில், எல்லாரும் அதான். புதுசா ஒண்ணும் கிடையாது. பதிமூணு பேர் தானே.
ம்
செயலாளருக்கு ஏதோ உடம்பு சரியில்லை வராம இருக்கலாம், நாளைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
சரி, நாளைக்கு வேண்டாம். ஏன் சார் ஒரு ஒரு யார்ட்டாட்டும் ஒரு ஆட்டோ ஒரு கால் டாக்ஸி போட்டு கொடுங்க, இல்ல ஒரு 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 இதுல கொடுத்து கொடுங்க, ஒரு ஆட்டோல போட்டு கொடுங்க, இல்ல குமாஸ்தா போ.
ஏங்க இதுல
என் குமாஸ்தா வந்து இருங்க, இதே சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற ரெண்டு குமாஸ்தாவும் ஆட்டோவுக்கு மட்டும் எத்தனை லட்ச ரூபா நீங்க எழுதுறீங்க வருஷத்துக்கு?
பொறுப்பு அவருதுங்க.
ஆட்டோ டிராவல் பண்றதுல ஒரு வருஷத்துக்கு எத்தனை லட்ச ரூபா எழுதுறீங்க சங்கத்துல?
இப்ப போய் பாருங்க, அதெல்லாம் அந்த காலம்.
எங்க சார் எந்த கால அன்னைக்கு அன்னைக்கு உள்ள இல்ல இல்ல அன்னைக்கு இல்ல இல்ல அன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்துல, அன்றைய காலகட்டத்துல இந்த இதே குமாஸ்தாக்கள் வந்து எத்தனாயிரம் ரூபா வந்து ஆட்டோக்கு வந்து ஃபேர் எழுதியிருக்காங்க
நீங்க போன பீரியடுங்க, போன பீரியட் அது. இப்போ இப்ப போய் பாருங்க, இப்போ போய் அதுக்கு பத்மநாபனை கேளுங்க சார்.
சார். நடைமுறை நீங்க அன்னையில இருந்து வந்தது, அன்னை அன்னையிலோட நடைமுறை அப்படிதான் இருந்தது.
ஏன் நீங்க இப்படி போட்டு வீடு எழுதிருக்கீங்க? இப்ப கிடையாது, இப்ப போய் பாருங்க, இப்ப போய் பாருங்க.
அப்படி இருக்கப்போ நிர்வாக செயலாளர் என்ன பண்ணிருக்கணும், அவர் இருக்கிற இடத்துக்கு இங்க நாங்க இருக்கிறேன் சாவி வாங்கிட்டு போங்கன்னு அவர் சொல்லியிருக்கணும். அவர் சொல்லல, நான் வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு அவர் வரல. அப்போ இந்த பதிமூணு பேர் வந்து இங்க உட்கார்ந்துருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஒரு நீங்க சொல்றீங்க பீரோவோட, அது பீரோ கிடையாது, ஒரு சாதாரண ஒரு டேபிள், அந்த டேபிளை இழுத்தா வந்துடும், அதுதான் கான்செப்ட் இல்லையா?
இருங்க, ஏதோ ஒண்ணு ம்
அத அவங்க எடுத்திருக்காங்க.
இருக்கு.
அது பதிமூணு பேர் முன்னிலை இல்ல, தனிப்பட்ட ஒரு ஆளு போய் அதை எடுத்துட்டு உள்ள வந்துட்டு ஏதாவது தங்க கட்டி வச்சிருந்தீங்களா என்ன?
ஏதாவது நீங்க ஏதோ ரொம்ப மூச்சை பிடிச்சி பேசுறீங்க, கொஞ்சம் இருங்க.
பேசுறது இல்ல என்கிட்ட.
அன்னைக்கு எது உண்மைன்னே உங்களுக்கு தெரியாது, நானும் இல்லை, என்ன உங்களுக்கு முழுசா தெரியாம நீங்க இல்லை, இவங்க சொல்றது மட்டும்தான் நம்பி இருக்கிறீங்க.
சார் அவங்க பேசுறதெல்லாம் நான் சொல்லல சார்.
கொஞ்சம் இருங்க, சிம்பிள் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க சார்.
நான் சொல்லுங்க,
இதுல ஏதாவது ஒரு பாதிப்பு வந்ததுன்னா நிர்வாக செயலாளர் தான் அதுக்கு பொறுப்பு.
என்ன பாதிப்பு? நீங்க அங்க வச்சிருக்கிற ரெண்டு புக்கு மினிட் புக்கு சார், அதோட இல்ல அந்த மினிட் புக்கோட பொறுப்பு வந்து ரெண்டு குமாஸ்தா கிட்ட தான்.
அதுவே
இந்த குமாஸ்தா தான் எஸ்ஆர் காலத்துல இருந்து இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எஸ்ஆர் வந்து இந்த தலைவரா இருக்கமோ அவரும் வீட்டுக்கு எடுத்துட்டு போனது கிடையாது, வேற மயில பெரியசாமி நாடார் வந்த போது எடுத்துட்டு போன கிடையாது.
இப்ப நீங்களே அவங்கள மாதிரி சைடெல்லாம் நீங்களே பேசி முடிச்சிட்டீங்களே.
இல்ல இல்ல எனக்கு வந்து தகவலை தான் கேட்கறேன் உங்ககிட்ட.
தகவலை விட்டுருங்க, தகவலை விடுங்க.
நம்ம ச- சங்கம் எப்படி நடக்குதுன்னு தான் கேட்கிறேன்.
சங்க முறையே சொல்றேன், சிஸ்டம் அதான் சிஸ்டம்.
ஆ, ஆ,
எல்லாத்துக்கும் பொறுப்பு நிர்வாக செயலாளர் தான் அந்த ஆபீஸை பொறுத்த வரைக்கும்.
ஆ. நிர்வாக செயலாளர் அன்னைக்கு ஏன் வரல, அந்த சாவி ஏன் கொடுக்கல, அதைத்தான் கேக்குறேன். அன்னைக்கு வந்து நிர்வாக செயலாளர் வந்து ஆ,
ஒரு ஒரு மனிதன் ஒரு ஏதாவது உடல் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், முன்ன பின்ன ஆயிருக்கலாம்.
ம்.
என்ன சாவி அவர்கிட்ட தான் இருக்கும்.
சார் சார் சாவி அவர்கிட்ட இது வரைக்கும் அங்க இருந்ததாக எங்க ரெக்கார்ட்லயும் கிடையாது சார்.
ஏங்க அவங்க உடைச்ச ஏங்க
குமாஸ்தா கையில தான் இருக்கும். அந்த இது நம்ம சங்க நில சங்க அஜெண்டா படி எஸ்ஆர் காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் ச- சங்க குமாஸ்தா கிட்ட தான் இருக்கும் சாவி. நான் நீங்க வந்து அந்த மீட்டிங்க்கும் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
அது விடு, நீங்க இருங்க, விடுங்க, இருங்க சார்.
இல்ல குமார் சார் குமார் சார் கேட்போம்.
கிடையாது, இப்பெல்லாம் கிடையாது.
ம் அது இப்ப நீங்க மாத்திருக்கலாம்.
அதாவது கேளுங்க,
அன்னைக்கு அன்னைக்கு பிரச்சனை நடந்த அன்னைக்கு அப்படித்தானே?
சரி சரி சரி. இப்போ அதாவது ஒரு சிம்பிள் மேட்ரு அது.
ஆ சொல்லுங்க. ஆ ம்
என்ன அன்னைக்கு என்னென்ன வார்த்தை பேசுனாங்கன்னு நீங்க போய் கேட்டு பாருங்க. இவர் செயலாளர் வரலன்னாங்க.
சார் நான் அந்த விஷயத்துக்குள்ளே வரல சார். நீங்க சண்டை போடுங்க, நீங்க என்ன சொ- அதுக்குள்ள நான் வரல.
இருங்க சார், இருங்க சார், இவ்வளவு சப்போர்ட், இவ்வளவு சப்போர்ட் தான் பேச
நான் வந்து சங்க விதிமுறைகள் நடைமுறை நான் சப்போர்ட்ல இல்ல, யாருக்கும் சப்போர்ட் இல்ல, உங்களுக்கும் சப்போர்ட் இல்ல. அவர் எனக்கு வந்து இப்ப நான் என்னன்னா, இப்ப என்னோட வேலை பளு காரணமா வந்து இந்த இந்த பிரச்சனைகளா இருக்கும்போது உள்ள வந்து எனக்கு நிறைய பதிவுகள்லாம் எடுக்க முடியல. எனக்கு எனக்கு புரியுதா?
நாங்க விடுங்க, இருங்க.
அப்ப நிறைய பேர் கேட்டாங்க, இல்லையா நீ வந்து அஹ், என்ன இப்ப முன்னாடி நிறைய நியூஸ் எல்லாம் போடுவீங்க, இப்ப எதுவுமே காணோம், இப்படி பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு கேட்கும் போதுதான்.
சரி கொஞ்சம் இருங்க, இது ஒரு சிம்பிள் மேட்ரு, என்ன பேச விடுங்க.
சரி ஆ சொல்லுங்க. ம் ம் சொல்லுங்க.
ஒருத்தர் வரல, ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம்.
ம் சரி.
என்ன அவரை போய் கேவலமா திட்டிருக்காங்க. ஒண்ணு திட்டிட்டு பூட்டை உடலை அப்படின்னு சொல்லி ஒரு சுத்தி எடுத்து அந்த பூட்டை உடைக்கி அதுல குற்றம்.
ம் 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 சரி
அப்ப போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி போலீஸ்காரங்க வந்து ம்
சார், இத வந்து திட்டமிட்டு அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா எல்லாருமே இத வந்து சந்திரசேகர பாண்டியன் திட்டமிட்டு அரங்கேற்றிய ஒரு நாடகம். இது வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும், அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்க கம்ப்ளைண்ட் பண்ணி இது வந்து அவர் வந்து தொலைநோக்கு சிந்தையோட அன்னைக்கு பண்ணி இன்னைக்கு வந்து எங்களை எல்லாருமே வந்து நீக்கியிருக்காங்கிறத குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்க
பூட்டை உடைச்சது சந்திரசேகர பாண்டியன் தான்.
சார். அப்படியே இன்னொரு கேள்வியும் கேட்கறாங்க. இப்போ இதே இது வந்து போன ஆஹ், பொதுக்குழுல வந்து மாற்று சமுதாயத்தினை வச்சு நம்ம சமுதாய மக்களை அடிச்சதாக அஹ், பிரபு இன்னொரு செயலாளர் மேல குற்றம் சாட்டி அவரை நீங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள் நீக்கிருக்கீங்க, திருப்பி போல சேர்த்திருக்கீங்க. அப்போ அதாவது இதாவது இல்ல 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 ஒரே நிமிஷம், இதுதான் என்ன பேச விட்டுருங்க, நான் சொல்லிடுறேன்.
நாங்க
அதாவது இதாவது நம்ம சங்கத்துக்குள்ள உள்ள நடந்த விஷயம், உள்ள நடந்த விஷயம் இது வேணா என்ன ஒரு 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 லட்சம் ரூபாய் அந்த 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 பூட்டு ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்சம் ரூபாய் தரக்கூடிய சக்தி உள்ள ஆளு தான் அங்க இருந்தாங்க இல்லையா அன்னைக்கு? எப்பா இந்த மாதிரி உடஞ்ச வரலனால உடச்சிட்டோம், அதுக்குள்ள செலவு எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்டிருக்கலாம் இல்லையா? இவரு திட்டமிட்டே வந்து அஹ், உங்களுக்கு வந்து எஃப்ஐஆர் போட்டு போட வச்சு அதை கையில வச்சு மனப்பூர்வமா நீக்கியிருக்காருங்கிறதான் மற்றுள்ளவர்களோட குற்றச்சாட்டு.
சரி சரி
இதே இதைத்தான் இது சொல்றாங்க. அன்னைக்கு அப்போ மாற்று சமுதாயத்தை வச்சு நாடா சமுதாய மக்களை அடிச்ச பிரபுவை இன்னைக்கு வந்து உள்ள வச்சிருக்காங்க, அதே பதவியில இருக்கிறார் அவரு. பதினஞ்சு நாள் நீக்கிட்டு அவர் வந்து உள்ள அதே பதவியில வச்சிருக்காங்க அவங்க. அப்போ இது ஒரு பெரிய குற்றமா? இது எப்படி அவங்க அஹ், அப்ப இது வந்து வேணும் தானே அவங்க செய்யறாங்கிறதான் மற்றுள்ளவர்களோட குற்றச்சாட்டா இருக்கு. அ- அவங்களோட குற்ற அவங்க பதிவு பண்ணதை நான் இப்ப உங்ககிட்ட பதிவு பண்றேன், அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதாவது ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பள்ளிக்கூடத்தில் நடந்தது எல்லாம் முடிஞ்சு கேட்டு கேட்டு கிட்ட ஒரு வண்டி போறாங்க, பிரபுவோட கூட வந்தவங்க போறாங்க.
ம் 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 சரி
கேட்டு கிட்ட போய் அதெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்க, இப்ப மறந்துட்டீங்களான்னு தெரியல, திருப்பி காட்டுறேன். இப்படி வந்து நிக்கிறான்.
சார். இல்ல சார், இத இதுக்கு பதிவு பண்ண வந்து நம்ம யாரு பூந்தமல்லி ராஜேந்திர ராஜ் அவரை அண்ணாச்சி பேர் என்ன?
இருங்க, இருந்தாரு அவரு, அது இருக்காரு.
அண்ணாச்சி அண்ணாச்சி தான் வந்து முழுமை நான் கண்ணால பார்த்தேன், ஏன் முன்னாடி தான் அடிச்சாங்கிற பதிவு பண்ணாரு.
ஏங்க நான் சொல்ற போங்க, அதே ஆமாங்க, அடிச்சது இல்லைன்னு தான் ரெக்கார்டு இருக்க.
சரி, ஓகே, சொல்லுங்க. அது அது மட்டுமா?
அது யாரு அடிச்சது?
நீங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏன் கொடுக்கல?
எல்லாம் கொடுத்தாச்சுங்க, கொடுத்தாச்சு.
இது வந்து எங்க கொடுத்தீங்க?
கேளுங்க, போலீஸ்ல எல்லாம் கொடுத்துட்டு அழிஞ்சு இவ்வளவு காலம்
யார்ட்டையும் கொடுக்கல. நீங்க கொடுக்கல சார். சிசிடிவி ஃபுட்டேஜ் நீங்க யார்ட்டையும் கொடுக்கல.
கேளுங்க.
ஏன் இத்தனை நாற்பது கமிட்டி உறுப்பினர் இருக்காங்களா? நாற்பது கமிட்டி கமிட்டி உறுப்பினர் முன்னாடி போட்டு காமிச்சிருக்கணும்ல, நீங்க ஏன் காமிக்கல
நீங்க வரலன்னா என்னங்க பண்ண முடியும்? ஸ்கூல்ல கேளுங்க, போட்டாங்க.
சார்? எல்லாரும் வந்தாங்க. ஆலந்தூர் அவர் ஒரு துணைத் தலைவர் தானே, அவர் ரெண்டு மூணு அவர் வந்தாரு, சுந்தரேஸ்வரர் வந்தாரு, எல்லாரும் வந்து கேக்குறாங்க.
அதாவது
நீங்க சும்மா கட் பண்ணி பேஸ்ட் பண்ணதை மட்டும் தான் காமிச்சிட்டு வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு நீங்க பண்ண சார் நிர்வாக இன்னைக்கு ஜெயிச்சு வந்தவர் வந்து யாரு?
அதெல்லாம் போய் இருங்க.
சுந்தரேஸ்வரன் வந்து ஜெயிச்சு வந்து ஒரு நிர்வாக செயலாளரா வந்தாரு. அவர்கிட்ட அவரை அவரை டென்ஷன் பண்ணி அவர் வெளியே போயிட்டாரு. இப்போ அவர் சொல்ற, எப்ப அவங்க எது எடுத்தாலும் எதையுமே வந்து முழுமையா ஒழுங்கா செய்ய மாட்டேங்கிறாங்க, அப்ப நானும் போய் தப்பு பண்ணணுமான்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டேன்னு சொல்றாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன் போய், ஏன் வெளியே வந்தீங்கன்னு கேட்டேன்.
ஏங்க அதாவது அதாவது இப்போ அவங்க சண்டை போடுற மாதிரியே நீங்க சண்டை போடுறீங்க.
ஏன் அவர் ஏன் வெளியே போனாரு, அதுக்கான காரணம் நான் சொல்லுங்க சார். சண்டை போல நான் கேட்கணும்ல சார், கேள்வி கேட்கணும்ல.
கேளுங்க, கேள்வி மட்டும் கேளுங்க.
நான் கேளுங்க, சொல்லுங்க
ஒரு ம கேள்வியே முழு வீடியோ நீங்க தான் இருக்கிறீங்க, முழு வீடியோ நீங்க தான் இருக்கிறீங்க.
சார். என் வாய்ஸ் அப்படிதான் சார், என் வாய்ஸ் அப்படிதான். ஆ சரி சொல்லுங்க.
அதாவது கேள்வி கேளுங்க, பதில் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க எதுக்கு அதான் சொல்ல. அதாவது இப்போ எல்லாரும் என் கேள்வியில இது ஒட்டுமொத்த நாடா சமுதாய மக்கள் உள்ள கேள்வியா நான் கேட்கிறேன். அதாவது குற்றம் செய்த, அதாவது நீங்க தான் நீக்கிருக்கீங்க, குற்றம் செஞ்சாருன்னு சொல்லிட்டு தான் பிரபு நீக்கிருக்கீங்க. பதினஞ்சு நாள் சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. எத்தனை நாள்? பதினஞ்சு நாள், ஒரு மாசமா?
அதாவது
இல்ல இல்ல, அவர் எத்தனை நாள் சஸ்பெண்ட் பண்ணீங்க?
ஒரு மாசம்
ஒரு மாசம் சஸ்பெண்ட் பண்ணி. அப்போ எதுக்கு சஸ்பெண்ட் பண்றீங்க? இவர் குற்றம் செஞ்சார், குற்றம் செஞ்சாருன்னு சொல்லி தான் அவரை சஸ்பெண்ட் பண்ணி திருப்பி அவர் வந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்துருக்கலாம்.
இந்த குற்றத்துக்கு
அதுக்கப்புறம் நீங்க உள்ள சேர்த்து அதே பதவியில இன்னைக்கு இருக்காரு.
மன்னி அதாவது
இல்ல நான் நான் அவங்க கேட்ட சொல்றேன், மக்கள் கேட்கறா சொல்லிடுறேன். அப்போ அப்படியே ஒரு பெரிய குற்றம், நான் மாற்று சமுதாயத்தை வச்சு நாடார் சமுதாய மக்களை அடிச்ச ஒருவரை நீங்க வந்து உள்ள சேர்த்துக்கிட்டு இன்னைக்கும் வந்து அவர் செயலாளராக வந்து செயல்படுறாரு. அப்படி இருக்கும்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு கூட்டு, அதாவது பதிமூணு பேர் அன்னைக்கு வந்திருக்காங்க நிர்வாகிகள், ஒரே ஒரு செயலாளர் மட்டும் வரல, ஒரு நிர்வாகி வரல.
நீ
அவர் சாவி எடுத்து ஒரு நாளும் சாவி எடுத்துட்டு போகாத செயலாளர் அன்னைக்கு சாவி எடுத்துட்டு போயிருக்காரு. எடுத்துட்டு போயிட்டு அப்ப இதை வந்து உண்மையா ஒரு திரி அதாவது இது வந்து இதுதான் நடக்கணும்னு சொல்லி முன்கூட்டியே தீர்மானிச்ச மாதிரி இருக்குன்ட்டு மற்றுள்ளவர்கள் வந்து சொல்றாங்க.
இப்ப ஏங்க பாலமுருகன் பாலமுருகன்
இதுக்கு நீங்க விளக்கம் கொடுங்க.
அப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.